ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். அது மட்டுமல்ல, J C Star T V YouTube channel சார்பாகவும் உங்களை வாழ்த்தி வரவேற்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த J C Star T V YouTube சேனலிலே நீங்கள் பார்க்கிற கேட்கிற செய்திகள் மிகவும் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நீங்கள் கேட்கிற பார்க்கிற செய்திகளின் மூலமாய் கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு பேசுவார், உங்களுக்கு நல்ல பதிலை கொடுப்பார் என்று சொல்லி நாங்கள் இன்னும் அதிகமாய் விசுவாசிக்கிறோம். நிச்சயமாய் தேவனுடைய வார்த்தைகள் ஒன்றும் விருதாவாய் தரையில் விழுவது கிடையாது. அவருடைய வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. பேசுகிறது யார் என்பது முக்கியமல்ல, பேசப்படுகிற வார்த்தை யாருடையது என்பதுதான் மிகவும் முக்கியமாய் கவனிக்க வேண்டிய ஒன்றாயிருக்கிறது. பேசுகிறது நான் முக்கியமல்ல, பேசுகிற நான் முக்கியமல்ல, நான் பேசுகிற வார்த்தை யாருடையது என்பதுதான் முக்கியம். என்னுடைய என்னிடத்தில் பலமோ வல்லமையோ சக்தியோ பக்தியோ அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாத்திரமே உங்களுக்கு சமாதானம் உண்டு, உங்களுக்கு சந்தோஷம் உண்டு, உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாத்திரம்தான் விடுதலை உண்டு. அவருடைய நாமத்தை தான் பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே அதிகாரமுள்ள நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமம். அந்த நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீங்களும் நானும் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பரிசுத்த வேதம் நமக்கு சான்றளிக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பு ஊழியக்காரர்களே, ஊழியக்கார சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாக அழைத்த தேவன் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்களையும் என்னையும் அழைத்தவர், உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டவர், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் தெரிந்து கொண்டவர், வேறுபடித்தவர், உண்மை உள்ளவர்.
நீங்கள் அறிந்திருக்கிற இயேசு உண்மை உள்ளவர். நீங்கள் அறிந்திருக்கிற இயேசு நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். நீங்கள் அறிந்திருக்கிற இயேசு நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வேதனை தான் அதிகமாயிருக்கிறது, துக்கம் அதிகமாயிருக்கிறது, கலக்கங்கள் அதிகமாயிருக்கிறது, பயங்கரமான பயம் அதிகமாயிருக்கிறது, மரண திகில், மரண பயம், மரண அச்சம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்னைக்கு அநேகர் கலங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து, என்ன வாழ்க்கை இது, ஏன் நாம் வாழ வேண்டும் என்று பலர் இன்னைக்கு கேள்வியோடு நாட்களை கடந்து போய் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அநேகர் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளை கடந்து போவது ஒரு வருடத்தை கடப்பது போல அவர்கள் கடந்து போகிறார்கள். வேதனையின் உச்சம். அநேகர் வியாதியிலே பலவீனத்திலே கஷ்டப்படுறாங்க. அநேகர் அடிமைத்தனத்திலிருந்து மேல முடியாமல் கஷ்டப்படுறாங்க. கடனை அடைப்பதற்கு வழி தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. வருமானம் இல்லை, கடன் அடைப்பதற்கு வழி இல்லை, கடன் அடைப்பதற்கு பணம் இல்லை, வருவாய் இல்லை. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில விரக்தி நிலை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, படுத்தா தூக்கம் இல்லை, நிம்மதியா நான் ஒரு குத்து சாப்பாடு சாப்பிட முடியலை. பலவிதமான உபாதைகள், பலவிதமான துக்கம், பலவிதமான நெருக்கடிகள், பல வழிகளில் இருக்கிற போராட்டங்கள். ஒருபுறம் குடும்பம், ஒருபுறம் உறவுகள், குடும்பத்திலே நெருக்கடி, உறவுகளால் நெருக்கடி, நண்பர்களால் நெருக்கடி, பழகினவர்களால் நெருக்கடி, அக்கம் பக்கத்தினரால் நெருக்கடி, கடன்காரர்களால் நெருக்கடி, வியாதிகளால் நெருக்கடி, இப்படி பல ரூபங்களிலே நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல பதில் வைத்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு வைத்திருக்கிறார். உங்கள் கவலையை போக்குவார், உங்கள் வருத்தத்தை போக்குவார், உங்கள் பயத்தை போக்குவார். அவர் உங்க கூட இருந்து பலத்த காரியங்களை செய்வார். அவர் நன்மையான காரியங்களை செய்வார். இன்னைக்கு பலர் சோர்ந்து போயிட்டாங்க, வாழ்க்கையை வெறுத்து சோர்ந்து போயிருக்கிறாங்க. தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது, நல்லா சாப்பிட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டது. இன்றைக்கு அநேகருக்கு நல்ல துணிமணி இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, நல்ல தூக்கம் இல்லை, நல்ல வேலை இல்லை, நல்ல வருமானம் இல்லை, இப்படி ஏதோ இல்லை இல்லை என்ற ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நெருக்கத்துக்குள்ள இருந்து, சிக்கலுக்குள் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் போக்குறதுக்கு, இதிலிருந்து மீட்பதற்கு தான் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலை உண்டு. இன்னைக்கு பல குடும்பங்கள் பில்லி சூனியத்திலே பாதிக்கப்பட்டு, மாந்திரீகத்திலே பாதிக்கப்பட்டு, செய்வனையினால் பாதிக்கப்பட்டு, ஏவலிகளினால் பாதிக்கப்பட்டு, பொறாமை, வன்கண்ணின் ஆவி, போட்டி, பிரச்சனை, இப்படி பல பாதிப்புகளில் இருந்து தவித்துக் கொண்டிருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு நாம் கண்ணால் பார்க்கிறோம். அநேக குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். பக்கத்து வீட்டிலே பார்க்கிறோம், அருகுமே அருகாய நாம் வசிக்கிற பகுதிகளிலே பார்க்கிறோம், அருகில் இருக்கிற ஜனங்களை பார்க்கிறோம். வேதனைகள் என்று தீரும், என் பிரச்சனை என்று முடியும், என்றைக்கு என்னைக்கு என்னைக்கு நன்மைகள் நடக்கும், என் பிரச்சனைக்கு என்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், பதில் கிடைக்கும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற மக்கள் திரளான மக்கள் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், நம்புங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட மாட்டார். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை செய்வார், பெரிய அற்புதத்தை செய்வார். அவர் மகிமையானவர், மகத்துவம் உள்ளவர், நீதி உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், அன்பு நிறைந்த தெய்வம். உங்களை கண்ணீரை காண்கிறவர், உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர், உங்கள் காயங்களை ஆற்றுகிறவர், உங்கள் காயங்களை கட்டுகிறவர், நுகத்தை முறிக்கிறவர், கட்டுகளை அறுக்கிறவர். பில்லி சூனியம், மாந்திரீகம், செய்வனை, ஏவல், வியாதி, கொள்ளை நோய்களில் இருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை தருகிறவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலை உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலை உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுகம் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். பிதாவின் அன்பினால் நீங்கள் பூரணப்படுத்தப்படுவீர்கள். பிதாவின் அன்பு உங்களுக்கு கிருபையாய் கிடைக்கும்.
அன்பில்லாமல் தவிக்கிறீர்கள், அரவணைப்பு இல்லாமல் தவிக்கிறீர்கள், ஆதரவு இல்லாமல் தவிக்கிறீர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆதாரமாய் இருப்பார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அரவணைக்கிற தேவனாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் உங்களை திடப்படுத்துகிறார், உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை தைரியப்படுத்துகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லமையான தேவன். அவர் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். நடப்பதற்கு வழி இல்லை என்று நீங்கள் எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் ஒரு வழியுமே இல்லை என்று தீர்மானித்திருக்கலாம். ஆனால் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற இயேசு, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் பெயரிட்டு அழைக்கிற தேவன் நிச்சயமாய் உங்களுக்கும் ஒரு வழியை திறப்பார். ஒரு புது வழி தேவனிடத்திலிருந்து திறக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒரு புது வழி உங்களுக்கு திறக்கும். எல்லா பிரச்சனைக்கும் எல்லா போராட்டத்துக்கும் ஒரு முடிவு உண்டாகும்படியாய், ஒரு தீர்வு கிடைக்கும்படியாய், விடுதலை உண்டாகும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவாகி தேவன் ஒரு வழியை திறப்பார். ஏனென்றால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இதோ நான் உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது, ஒருவனாலும் பூட்ட முடியாது. தேவன் உங்களுக்கு ஒரு வழியை திறந்தால், தேவன் உங்களுக்கு ஒரு வாசலை திறந்தால் அதை ஒருவராலும் பூட்ட முடியாது, யாராலும் பூட்ட முடியாது. தேவன் திறக்கிற வழியிலே நீங்கள் பிரவேசிக்கிற பொழுது யாரும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. காரணம், தேவன் உங்க கூடவே இருக்கிறார். அவர் பராக்கிரம் உள்ளவர், அவர் பயங்கரமானவர், அவர் அக்னியான தேவன், அவர் இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர். உங்களை கரம் பிடித்து அந்த புதிய வழிக்குள் நடத்துவார். நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு புது வழி தோன்றும். நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு புது வழி திறக்கும். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் சொன்ன கர்த்தர் இதோ உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கேன்னு சொல்லி இருக்கிறார். அதை ஒருவரும் பூட்ட முடியாது. ஒருவரும் அந்த உங்களுக்கு திறந்திருக்கிற அந்த வழியை அடைக்கவே முடியாது. என் அன்பு தேவச்சனமே, தேவன் இன்றைக்கு இப்பொழுது உங்கள் கரங்களை பிடித்திருக்கிறார். நீ வடிக்கிற வடித்த கண்ணீருக்கெல்லாம் பதில் கொடுக்க போகிறார். நிச்சயமாய் கர்த்தர் நீதி செய்வார். நிச்சயமாய் கர்த்தர் நியாயம் செய்வார். உங்களுக்காக நியாயம் விசாரிப்பார். உங்களுக்காக நீதி செய்வார். இயேசு கைவிட மாட்டார். உன் பிரச்சனை முழுவதும் மாறும். உங்களுடைய போராட்டங்கள் முழுவதும் மாறும். இதோ உங்களுக்கு முன்பாக இப்பொழுதே ஒரு வாசலை திறக்கிறார். அந்த வாசலுக்குள் பிரவேசிப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள்.
எழுந்து நில்லுங்கள். சோர்வை விட்டு அகன்று விடுங்கள். சோர்வை அகற்றி விடுங்கள். பயத்தையும் கலக்கத்தை அகற்றி தைரியப்படுங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு ஒரு வதி வழி திறக்கிறது. ஒரு புதிய பாதை தோன்றுகிறது. நீங்கள் ஒரு புதிய பாதையில் பயணிக்க போறீங்க. ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய உற்சாகத்தை பெற போறீங்க. ஒரு புதிய விடுதலை, புதிய சுகத்தை பெற போறீங்க. என் அன்பு தேவ ஜனமே, ஒரு புது வழி உங்களுக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திறக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டும்படியாய், உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும்படியாய் இப்பொழுதே ஒரு ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு திறக்கிறார். உங்களுக்கு முன்பாக ஒரு புதிய பாதை தோன்றும். அதிலே நீங்கள் பயணிப்பீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்தை பிடித்து நீங்கள் பயணிப்பீர்கள். உங்களுக்கு முன்னே அவர் கடந்து செல்லுகிறார். கோணலானவைகளை செவையாக்குகிறவர் உங்களுக்கு முன்னே கடந்து செல்லுகிறார். நிச்சயமாய் உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். உங்க வேதனைகள் மாறும். உங்கள் துக்கம் மாறும். இயேசு மாற்றுவார். உங்க வேதனையை மாற்றுவார். உங்கள் துக்கத்தை மாற்றுவார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை தருவாருங்க. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை நேசிக்கிறார், உங்களை கரம் பிடிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புது வழியை திறக்கிறார். அந்த வழியிலே நீங்கள் பயணிக்க வேண்டும். விசுவாசத்திலே உறுதிப்படுங்கள், நம்பிக்கையிலே ஸ்திரப்படுங்கள். விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள், நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். தைரியமாயிருங்க. என்ன நடந்தாலும் இயேசு உங்களை கைவிட மாட்டார். யார் கைவிட்டாலும், யார் மறந்தாலும், யார் வெறுத்தாலும், யார் ஒதுக்கினாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. இயேசு கிறிஸ்து உங்களை ஒதுக்குவதில்லை. அவர் உங்களை கைவிடவும் மாட்டார், உங்களை மறக்கவும் மாட்டார். அந்த அன்பு தெய்வம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புது வழியை திறக்கிறார். அந்த வழியிலே அற்புதம் நடக்க போகுது. நீங்கள் பயணிக்கிற அந்த வழியிலே அதிசயம் நடக்க போறது. நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க போகிறது. உங்கள் நீங்கள் வடித்த கண்ணீருக்கெல்லாம் மொத்த கண்ணீருக்கும் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இப்பொழுதே பதில் தருகிறாங்க. பெற்றுக்கொள்ளுங்க. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளை. இயேசு கைவிட மாட்டார். இதோ ஒரு புது வழி திறக்கப்படுகிறது. அந்த வழி உங்களுக்கான வழி. அந்த வழி, அந்த பாதை உங்களுக்கானது. அதில் யாரும் உங்களை தடை செய்ய முடியாது. நீங்கள் பயணிக்க போறீங்க. ஐயோ நான் எப்படி போவது என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். இதோ ஒரு புதிய பாதையை திறக்கிறார், புதிய வழியை திறக்கிறார். திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதில் பிரவேசிக்க போறீங்க. கரம் பிடித்து நடத்த போகிறார். யாரும் உங்களை தடை செய்ய முடியாது. ஏன்னா ஏனென்றால் உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்தரிப்பதற்கு உங்களுக்கு ஒரு வழியை கர்த்தர் திறக்கிறார். ஒரு புது பாதை தோன்றுகிறது. ஒரு புதிய வாசலை திறக்கிறார்.
என் அன்பு தேவச்சனமே, மொத்த கண்ணீருக்கும் ஆண்டவர் ஒத்த வழியில் உனக்கு நன்மை செய்ய போகிறார். ஒத்த பதில் போதும். உன் மொத்த கண்ணீருக்கும் ஒத்த பதில் ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்ய போகிறார். சோர்ந்து போகாத மகனே, மகளே, நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாது. இதோ உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொன்னவர் நிச்சயமாய் பூட்ட விட மாட்டார். உனக்கு ஒரு அற்புத அதிசயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. பெற்றுக்கொள்ளுங்க, சுவாசிங்க, நம்பிங்க, இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்க, நம்பிக்கையோடு இருங்க, காத்திருங்க, பொறுமையாயிருங்க. நிதானத்தை இழந்துராதங்க, பொறுமையை இழந்துராதங்க. கோபம் எரிச்சலை நீக்கி போடுங்க, கவலை எடுத்து போடுங்க, வருத்தத்தை நீக்கி போடுங்க, பயத்தை நீக்கி போடுங்க. தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இயேசு எனக்காக யாவையும் செய்து முடித்து விட்டார் என்ற நம்பிக்கையோடு எனக்கு இதோ ஒரு புதிய வழியை திறந்தார், எனக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார், நான் அதிலே உட்பிரவேசிக்க போறேன், எனக்கு உண்டான யாவற்றையும் நான் சுதந்திரிக்க போகிறேன், அள்ளிக்கொள்ள போகிறேன், பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று தைரியமாய் சந்தோஷமாய் அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உங்களை கரம் பிடிப்பார், நிச்சயமாய் கைவிட மாட்டார். என் அன்பு பிள்ளைகளே, சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், தைரியப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். உங்கள் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும், உங்கள் வேதனை மாறி, உங்கள் துக்கம் மாறி நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.